வணக்கம் மக்களே. ஒரு வாரமா அந்த மலையில கண்டிப்பா தண்ணி வரும்னு இன்னைக்கு நம்ம போன இடம் தான் சிங்காரப்பேட்டை பக்கத்துல இருக்கிற அங்குத்தி சுனை Falls. அப்புறம் என்னங்க, ஸ்பாட்டுக்கு வந்ததும் என்ட்ரன்ஸ்ல வண்டிக்கு ஒரு டோக்கன், நமக்கு ஒரு டோக்கன் வாங்கிட்டு எல்லாரும் செம்ம வைபோட உள்ள கிளம்பிட்டோம். அப்படியே பைக்கை பார்க் பண்ணிட்டு உள்ள வந்தா வேற லெவல்ல புதுசா பார்க் ரெடி பண்ணியிருக்காங்க. ஃபேமிலியோட வந்தீங்கன்னா என்ஜாய் பண்ண நல்ல ஸ்பாட்டுங்க இந்த இடம். அப்படியே நேரா உள்ள வந்து பார்த்தா செம்ம ஷாக், ஃபால்ஸ்ல தண்ணி வரலைங்க. என்ன பண்றதுன்னு தெரியாம எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்க நாங்க மட்டும் மேலே ஏறி ட்ரெக் பண்ணலான்னு கிளம்பிட்டோம். அப்புறம் என்னங்க, கிளம்பிட்டோம். போகிற வழியில நம்ம பங்காளி பிரவீன் புது வண்டி எடுத்ததுக்கு ட்ரீட் கொடுத்தாப்புல. ஸோ அதை சிறப்பாக முடிச்சுட்டு கிளம்பிட்டோங்க.